கரூர் வேலுசாமிபுரத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்தனர். நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இவ்வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. இவ்வழக்கில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சம்மன் அனுப்பியும் போனில் அழைத்தும் நேரில் சென்றும் பல்வேறு தரப்பினரிடையே விசாரணை நடைபெற்று வருகிறது. நவம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தைந்தாம் தேதிகளில் தவெக நிர்வாகிகளிடம் விசாரணை நடைபெற்றது. ஏடிஜிபிக்கள் சோனல் வி மிஸ்ரா, சுமித் சரண் ஆகியோர் டிசம்பர் இரண்டு, மூன்று தேதிகளில் கரூர் வந்து விசாரணை குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டவர்களிடம் மனுக்கள் பெற்றனர். கரூர் ஆட்சியர் மீ தங்கவேல், திருச்சி மத்திய மண்டல I G Joshi Nirmalkumar, S P K Josh Thangaiah, A D S P Premanandan, D S P Selvaraj, Karur நகர இன்ஸ்பெக்டர் ஜி மணிவண்ணன் ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையக்குழு சம்பவ இடத்தை பார்வையிட்டு தனியார் மருத்துவமனைகளில் விசாரணை நடத்தி சென்றது. கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆட்சியர் me Thangavel, S P K Josh Thangaiah உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோரிடம் விசாரணை நடைபெற்றது. டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் நாளை மறுநாள் ஜனவரி பனிரெண்டாம் தேதி தவெக தலைவர் விஜய் ஆஜராக சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளது. இந்நிலையில் கரூர் வேலுசாமிபுரத்தில் தவெக பிரச்சாரம் நடந்த இடத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் விவகாரத்துறை மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் அதிகாரி தலைமையில் மத்திய தடயவியல் அறிவியல் துறை ஆய்வக குழுவினர் பத்துக்கும் மேற்பட்டோர் நேற்று ஆய்வு செய்தனர். சிபிஐ அலுவலர்கள் உடனிருந்தனர். இந்நிலையில் தவெக தலைவர் விஜயின் பிரச்சார வாகனம் கரூர் சுற்றுலா மாளிகை சிபிஐ அலுவலகத்திற்கு இன்று காலை ஒன்பது மணிக்கு கொண்டு வரப்பட்டது. பேருந்து ஓட்டுநர், தவெக வழக்கறிஞர், அரசு மற்றும் தவெக நிர்வாகிகள் கரூர் சுற்றுலா மாளிகைக்கு வருகை தந்திருந்தனர். மத்திய உள்துறை அமைச்சக விவகாரத்துறை அதிகாரி தலைமையில் மத்திய தடயவியல் அறிவியல் துறை ஆய்வக குழுவினர் விஜயின் பிரச்சார வாகனத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பேருந்தினுள் ஏறி ஆய்வு மேற்கொண்ட அவர்கள் பேருந்தை முன்பின் இயக்க கூறி ஆய்வு செய்தனர். இது குறித்து ஓட்டுநரிடம் விசாரணை நடைபெற்றது. கரூர் வேலுசாமிபுரத்தில் மத்திய தடயவியல் அறிவியல் ஆய்வக குழுவினர் இரண்டாவது நாளாக சாலை அளவீடு செய்யும் பணிகளை மேற்கொண்டனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.